பெண்களின் உரிமைகளும் கடமைகளும், இதுதான் இன்றைய கலந்துரையாடலின் தலைப்பு. இந்த தலைப்பிலே பயனுள்ள காத்திரமான கருத்துக்களை என்னோடு இணைந்து உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக இங்கு வருகை தந்திருக்கிறார் மதிப்புக்குரிய ஷேக் ஏ ஆர் எம் மரூஃப் அவர்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நமது மார்க்கம் பெண்களுக்கு எத்தகைய உரிமைகளை வழங்கியிருக்கிறது என்பது மிகவும் தெளிவான ஒரு உண்மை. எல்லா நிலைகளிலும் பெண்ணை கௌரவிக்கின்ற மார்க்கம் இஸ்லாம். குழந்தை என்ற நிலையில், மகள் என்ற நிலையில், சகோதரி என்ற நிலையில், மனைவி என்ற நிலையில், தாய் என்ற நிலையில், ஏன் பாட்டி என்ற நிலையில் வைத்து கூட இஸ்லாம் பெண்ணை கௌரவிக்க கௌரவித்திருப்பதை நாம் பார்க்கிறோம். எல்லா வகையான உரிமைகளையும் வழங்கியிருப்பதை நாம் பார்க்கிறோம். பெண்ணுக்கு இஸ்லாம் கொடுத்திருக்கிற இந்த உரிமைகளை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டுமென்றால், இஸ்லாத்துக்கு முன்பு பெண்கள் எவ்வாறு எப்படி நடத்தப்பட்டார்கள், அவர்களுடைய நிலை எவ்வாறு இருந்தது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வகையில் இஸ்லாத்துக்கு முன்னைய ஜாஹிலிய காலத்திலே பெண்கள் எவ்வாறு நடத்தப்பட்டார்கள், பிறகு இஸ்லாம் எவ்வாறு பெண்களை இவ்வாறெல்லாம் கௌரவித்தது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
ஆம், எந்த அளவுக்கு ஒரு சமத்துவமான உரிமை வழங்கியிருக்கின்றது என்றால், எங்களுக்கெல்லாம் தெரிந்த ஒரு முக்கியமான குர்ஆன் வசனம், ஹுன்ன லிபாசுல்லக்கும் வ அந்தும் லிபாசுல்லஹுன்ன, நீங்கள் அவர்களுக்கு ஆடையாகவும் பெண்கள் உங்களுக்கு ஆடையாகவும் இருக்கின்றார்கள் என்பது. இது ஒரு சமத்துவத்தை இங்கே புலப்படுத்துவதாக நாங்கள் காணுகின்றோம். இதே போன்று நிறைய திருக்குர்ஆன் வசனங்களும் நபிமொழிகளும் பெண்களுக்குள்ள உரிமைகளையும் சமத்துவத்தையும் அது தெளிவுபடுத்துவதாய் நாங்கள் தெளிவாக காணுகின்றோம்.
நிச்சயமாக. எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரண்டு அகபா பையத்துகளின் போதும் பெண்கள் கலந்து கொண்டார்கள். ஹிஜ்ரத்தின் போது பெண்கள் கலந்து கொண்டார்கள். முதலாவது ஹிஜ்ரத்தின் போது பெண்கள் கலந்து கொண்டார்கள். இரண்டாம் ஹிஜ்ரத்திலும் பெண்கள் கலந்து கொண்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆண்களிடம் பையத் பெற்றது போலவே பெண்களிடமும் பையத் பெற்றார்கள். இவ்வாறு ஆண்களையும் பெண்களையும் சமமாக நடத்துகிற மார்க்கம் இஸ்லாம். இதற்கு நல்ல ஒரு மற்றொரு உதாரணத்தை குர்ஆனிலிருந்து நாங்கள் மேற்கோள் காட்டலாம் நான் நினைக்கிறேன். அல்லாஹு தாலா ஆதம் அலைஹி அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் ஹவ்வா அலைஹா அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் பூமிக்கு இறக்கிய அந்த வரலாற்றை, அந்த சம்பவத்தை, அந்த நிகழ்வை அல் குர்ஆனிலே சூரா பக்கராவிலே சொல்கிறான். அனைத்தையும் இருமையாக சொல்வதை பார்க்கிறோம். இரண்டு பேரையும் விழித்து அல்லாஹ் பேசுகிறான். அனைத்தையும் அல்லாஹ் இருமையாக சொல்லியிருக்கிறான். காலா லக்குமா, அவர்கள் இருவரும் சொன்னார்கள், அவர்கள் இருவருக்கும் நாம் சொன்னோம். எல்லாம் இருமையாக பேசப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். அதாவது ஆதமை விழித்து பேசுகிற குர்ஆன் அதே நேரத்தில் ஹவ்வாவையும் விடுத்து பேசியிருப்பதை பார்க்கிறோம். இவ்வாறு உண்மையில் இஸ்லாம் பெண்களுக்கு வழங்கியிருக்கிற உரிமைகளை அடுக்கிக் கொண்டே செல்லலாம். நான் ஆரம்பத்தில் சொன்னது போல எல்லா நிலையிலும் வைத்து பெண்ணை கௌரவித்து பெண்களுக்கான எல்லா உரிமைகளும் வழங்கியிருக்கிற மார்க்கம் இஸ்லாம். சரி, நாம் நேரடியாகவே இந்த கலந்துரையாடலின் முக்கியமான பகுதியை நோக்கி நகர்வது பொருத்தமாக நினைக்கிறேன். அதுதான் பெண்களுடைய கடமைகள் என்ன, குறிப்பாக சமுதாயத்தில் அவர்கள் எத்தகைய ஒரு பங்கை பங்களிப்பை, பணியை செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறார்கள் என்ற விஷயத்தை கலந்துரையாடுவது பொருத்தமாக இருக்கும் நினைக்கிறேன்.
ஆம், இது நல்ல ஒரு விஷயம். முதலில் பெண்களை பொறுத்தவரையில் அவர்களுடைய அடிப்படையான அவர்களுடைய இடம் அவர்களுடைய மனையும் பிள்ளைகளும் தான், வீடும் பிள்ளைகளும் தான். என்றாலும் அவர்களுக்கென்று ஒரு சமூக பாத்திரமும் இருக்கின்றது. சமூகத்துக்கு அவர்கள் நிறைவேற்ற வேண்டிய ஒரு கடமையும் இருக்கின்றது. எப்படி என்றால், ஆண்களை பொறுத்தவரையில் உழைப்பு, சமூகம், பாதுகாப்பு என்பது இருப்பதைப் போல ஒரு ஆணுக்கு, ஒரு கணவனுக்கு மனைவிக்கு உதவி செய்ய வேண்டிய, வீட்டினுடைய நிலவரங்களை கவனிக்க வேண்டிய, பணிவிடை செய்ய வேண்டிய பொறுப்பிருப்பதைப் போல பெண்ணுக்கும் சமூகத்துக்கு செலுத்த வேண்டிய பல கடமைகள் இருக்கின்றன. ஆனால் அது வித்தியாசமாக இருக்கும். ஒவ்வொருவருடைய இயல்பு, அவர்களுடைய சக்தி, அவர்களுடைய சூழல் என்பவற்றுக்கேற்ப அது வித்தியாசப்படலாம். ஆனால் பெண்கள் சமூகத்துக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கின்றன. அந்த அடிப்படையில் ஒரு பெண் தன்னுடைய குடும்பத்துக்காக இருக்கலாம், தன்னுடைய பிள்ளைகளுக்காக இருக்கலாம், அல்லது சமூகத்துக்காக இருக்கலாம். இதற்கு தான் செய்ய வேண்டிய, ஆற்ற வேண்டிய பணியை செவ்வனே செய்வதற்கு தன்னை தயார்படுத்தி கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. அதுக்காக கல்வி, அறிவு, ஞானம், ஏனைய அனுபவங்களை, ஏனைய உலக நடப்புகளை தெரிந்து கொள்ள வேண்டிய பொறுப்பு அந்த பெண்ணுக்கு இருக்கின்றது. ஆகவே இந்த அடிப்படையில் நான் கருதுகின்றேன், ஒரு பெண்ணை பொறுத்தவரையில் அவள் மனைவியாக இருந்து கொண்டு அவள் மாணவ பருவத்திலே தான் ஒரு பாடசாலை கல்வியை கற்றிருக்கலாம் அல்லது பல்கலைக்கழக கல்வியை கற்றிருக்கலாம். இத்தோடு என்னுடைய பொறுப்பு முடிந்து விட்டது என்று எண்ணக்கூடாது. இப்பொழுதும் அவர் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். பல வழிகளிலே கற்பதற்கு இன்று நிறைய சாதனங்களும் வாய்ப்புகளும் இருக்கின்றன. உதாரணமாக இன்று இப்பத்தகைய தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் மூலம், ரேடியோ நிகழ்ச்சிகள் மூலம், இன்னும் ஏனைய நல்ல நூல்களை வாசிப்பதன் மூலம் பல கூட்டங்களுக்கு, பல மகாநாடுகளுக்கு அல்லது வந்து பல கலந்துரையாடுகளுக்கு சமூகம் அளிப்பதன் மூலம் தன்னை வளப்படுத்தி கொள்வதற்கான தேவை இருக்கின்றது.
உண்மையில் நாங்கள் வரலாற்றை பார்த்தால் கூட எவ்வாறு எமது ஆரம்பகால பெண்கள் அறிவு தேடலில் கூடிய ஆர்வம் காட்டினார்கள் என்பதை பார்க்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்சாரி பெண்களை அதிகமாக பாராட்டுவார்களாம், புகழ்வார்களாம். அதற்கு நியாயத்தை சொன்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன்சாரி பெண்கள் மார்க்க விஷயங்களை தெரிந்து கொள்வதில் வெட்கம் கொள்வதில்லை, வெட்கப்பட மாட்டார்கள். அவர்கள் மார்க்க விஷயங்களை அறிந்து கொள்வதற்காக, தம்மிடம் இருக்கிற சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்வதற்காக, அறிவை வளர்த்து கொள்வதற்காக அவர்கள் எப்போதும் முனைப்பு காட்டுபவர்களாக இருந்தார்கள் என்ற வகையில் அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போதும் அடிக்கடி பாராட்டுவார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அந்த காலத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் சில பெண்கள் போய் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, தொடர்ந்தும் ஆண்களுக்குத்தான் மார்க்க அறிவு கிடைக்கிறது, பெண்களாகிய எங்களுக்கு மார்க்க அறிவை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு குறைவாக இருக்கிறது, எங்களுக்கு ஒரு தனியான தினத்தை ஒதுக்கி தந்தால் நல்லதே என்று சொல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுக்கு அறிவூட்டுவதற்காக தனியான தினங்களை ஒதுக்கி கொடுத்ததாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். மஸ்ஜிது நபவியிலே இன்றும் கூட பாபு நிசா, பெண்கள் நுழைகிற வாயில் என்ற ஒரு வாயில் இருக்கிறது. பெண்கள் பள்ளிவாசலுக்கு வந்து இருந்து நல்ல விஷயங்களை கேட்பதற்கான, மார்க்க அறிவை பெறுவதற்கான வாய்ப்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம் அல்லவா? எனவே நீங்கள் சொன்ன இந்த கருத்து மிக முக்கியமானது. சமூக பங்களிப்பை செய்வதற்கு முன்னால் அவர்கள் தங்களை வளர்த்து கொள்ள வேண்டும், தங்களுடைய அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். அறிவை பெறுவதற்கு வயது கிடையாது, வயது எல்லை கிடையாது, காலம் நேரம் கிடையாது. நாம் சிறுவர்களாக இருக்கிற போது மாத்திரமல்ல, இளைஞர்களாக இருக்கும் போது, யுவதிகளாக இருக்கும் போது மாத்திரமல்ல, நாம் குடும்பஸ்தர்களாக மாறியதன் பின்னாலும் தொடர்ந்து நாம் எமது அறிவை வளர்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இன்று தாராளமாக கிடைக்கிறது. இவற்றை உச்ச நிலையில் பயன்படுத்திக் கொள்வதற்கூடாக எமது அறிவை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அதற்கூடாகத்தான் எமது சமூக பங்களிப்பை நிறைவாக செய்ய முடியும்.
இன்று கல்வி கற்ற பெண்கள் சமூகத்திலே நியாயமாக இருக்கின்றார்கள், ஆசிரியைகளாக இருக்கின்றார்கள், உயர்கல்வி கற்றவர்கள் இருக்கின்றார்கள், பல்கலைக்கழகம் சென்றவர்கள் இருக்கின்றார்கள், இன்று அரபு கல்லூரிகளிலே மௌலவியாக்களாக வந்தவர்கள் இருக்கின்றார்கள். இவர்களுடைய சேவை இன்று சமூகத்துக்கு மிகவும் தேவையாக இருக்கின்றது. ஆகவே இவர்கள் ஆண்களுக்கு மாத்திரம்தான் இந்த தாவா பணி, ஆண்களுக்கு மாத்திரம்தான் இந்த சமூக பணி என்று எண்ணக்கூடாது. ஆண்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சமூக பணியோ தாவா பணியோ அது வித்தியாசமானது. ஆனால் இவர்களும் தங்களுடைய தகுதிக்கும் தங்களுடைய வாய்ப்பு வசதிக்கும் ஏற்ப இதனை நிறைவேற்றுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன.
நாம் நிச்சயமாக வரலாற்றை பார்த்தாலும் கூட பெண்கள் ஆண்களைப் போலவே ஹதீசுகளை அறிவித்திருக்கிறார்கள். தபகாத் இப்னு சாத் என்ற பிரபலமான நூலிலே எழுநூறு பெண்களுடைய ஹதீஸ் அறிவிப்புகள் இடம்பெற்றிருக்கின்றன. அதில் ஒரு அற்புதமான செய்தி என்னவென்றால், போலியான ஹதீசுகளை, மௌதுவான ஹதீசுகளை ஆண்கள் தான் கட்டியிருக்கிறார்கள். ஒரு பெண் கூட ஒரு போலி ஹதீஸை இட்டு கட்டியதாக வரலாற்றிலே நாம் காண முடியாது என்று சொல்லி பல இமாம்கள், இமாம் ஜஹபி உட்பட மற்றும் பல அறிஞர்கள் சொல்கிறார்கள். அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு சிறந்த ரோல் மாடல், பெண்களுக்கு ஒரு சிறந்த அடையாள புருஷியாக விளங்குகிறார்கள் நான் நினைக்கிறேன். இவ்வாறு ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு ஹதீஸ் துறை அறிஞராக, ஒரு அல் குர்ஆன் விளக்க உரையாளராக, ஒரு ஃபத்வாக்களை வழங்கக்கூடிய சட்டத்துறை அறிஞராக எல்லாம் விளங்கியிருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். நான் நினைக்கிறேன் குறைந்தது ஆயிரத்து நூற்று பதினைந்து ஹதீசுகளை அன்னை ஆயிஷா ரத்தியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். நான் நினைக்கிறேன் பல ஆண் சஹாபாக்கள் கூட அவ்வாறு அதிகமான ஹதீசுகளை அறிவித்ததில்லை. அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹுக்கு அடுத்த நிலையில் அதிகமான ஹதீசுகளை அறிவித்தவர்கள் அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள்.
அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அடுத்ததாக
எப்படியான ஒரு சமூக பங்களிப்பை அன்று அவர்கள் அறிவுத்துறை கூடாக செய்திருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய ஃபத்வாக்களை ஒன்று திரட்டினால் ஒரு பெண்ணாம் பெரிய நூலே உருவாகிவிடும் என்று ஆரம்பகால அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அபூ முஸல் அஷ்அரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் நினைக்கிறேன், அவர்கள் சொல்கிறார்கள், எங்களுக்கு சஹாபாக்களாகி எங்களுக்கு ஒரு மார்க்க பிரச்சினை உருவாகிவிட்டால் நாங்கள் ஆயிஷாவிடம் போய் கேட்போம், நிச்சயமாக எமது அந்த பிரச்சனைக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் ஒரு தீர்வு இருக்கும். அந்த அளவுக்கு அறிவும் ஆற்றலும் திறமையும் பெற்றவர்களாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருந்தார்கள். எனவே இந்த சஹாபி பெண்மணிகள் எங்களுக்கு சிறந்த உதாரண புருஷர்களாக இருக்கிறார்கள் அல்லவா?
அதே போன்று அறிவு ரீதியாக மாத்திரமல்லாமல் நாங்கள் அறிந்த விஷயம், ஏனைய துறைகளிலும் கூட அவர்கள் முன்னிலையிலே நின்றிருக்கின்றார்கள். உதாரணமாக இப்போ யுத்தங்களிலே காயப்பட்டவர்கள், பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீர் புகட்டுதல், வைத்தியம் புரிதல் போன்ற துறைகளிலே அவர்கள் எவ்வளவோ தைரியத்துடனே அவர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள்.
அவர்கள் மாத்திரமல்ல, மற்றும் பல சஹாபி பெண்மணிகள்.
மற்றும் பலர். ரஃபீதத்துல் அஸ்லமியா என்ற அந்த சஹாபி பெண், அவர் வைத்தியரை போன்று, ஒரு நர்ஸை போன்று அவர் ஈடுபட்டு மக்களுக்கு பெரும் தொண்டாற்றி இருக்கின்றார். ஆகவே இவர்களெல்லாம் நாங்கள் விளங்குகின்றோம், சஹாபாக்களுடைய காலத்திலே அவர்கள் தாங்களாக அடைபட்டு போயிருக்கவும் இல்லை வீட்டுக்குள்ளே, அத்தோடு முழுக்க முழுக்க அவர்கள் வெளியேறி அவர்கள் எந்த விதமான கட்டுப்பாடு இல்லாமல் தெரியவும் இல்லை. இந்த ரெண்டுக்கும் இடையிலே அவர்கள் ஒரு வகையான நடுநிலைமையான போக்கை, ஒரு வசதியா தன்மையை கொண்டவர்களாக அவர்கள் இருந்ததன் காரணமாக அவர்கள் மற்றவர்களுக்கு பயனளிக்கக்கூடியவர்களாகவும் சமூகம் அவர்கள் மூலம் பயன்பெறக்கூடிய ஒரு நிலை அன்றைய காலங்களிலே காணப்பட்டது. துரதிர்ஷ்டவசமாக முஸ்லிம்கள் கல்வித்துறையிலே பின்னடைந்த போது பெண்கள்தான் கூடுதலாக அவர்கள் பின்னடைவை எதிர்நோக்கியதை நாங்கள் விளங்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே அல்லாஹ்வுடைய கிருபையினால் இன்று பெண்கள் மத்தியிலே இன்று அறிவு எழுச்சி முதிர்ச்சி ஏற்பட்டு வருகின்ற இந்த காலத்திலே பெண்களுடைய இந்த சேவை சமூகத்துக்கு மிக மிக முக்கியமாக தேவைப்படுகின்றது.
எனக்கு நினைவிருக்கிறது, நினைவுக்கு வருகிறது, அஷிஃபா பின் அப்துல்லா என்ற ஒரு குறைஷி பெண்மணி இருந்தார். இவர் ஒரு நல்ல ஒரு ஆசிரியையாக வரலாற்றில் இருந்ததை பார்க்கிறோம். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகளான ஹஃப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய மனைவியாக இருந்தவர். அவர்களுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய வேண்டுகோளின் பேரிலும் அனுமதியின் பேரிலும் இந்த ஷிஃபா பின் அப்துல்லா வீட்டுக்கு வந்து பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடியவராக இருந்திருக்கிறார். எனவே இன்று இலங்கை முஸ்லிம் சமூகத்திலே நிறைய பெண்கள் ஆசிரியைகளாக இருக்கிறார்கள். உண்மையில் அது ஒரு சந்தோஷமான விஷயம். ஆனால் தங்களுடைய ஆசிரியை தொழிலை ஒரு ப்ரொஃபஷனாக கருதுபவர்கள் தான் அதிகம், வருமானத்துக்கான வழியாக நினைப்பவர்கள் தான் அதிகம். இது ஒரு மிஷனாக, இது ஒரு புனித பணியாக, ஒரு நோபல் மிஷனாக, ஒரு சமூக சேவையாக, ஒரு அமலாக கருதி ஆசிரியர் தொழிலை செய்பவர்கள், ஆசிரியர் தொழில் என்ற சொ சொல்லே பிழையாக நான் நினைக்கிறேன், ஆசிரியர் சேவையை செய்பவர்கள் மிக குறைவாக இருக்கிறார்கள். லேசாக வருமானம் பெறக்கூடிய ஒரு வழியாகத்தான் இந்த தொழிலை, இந்த துறையை நினைத்திருக்கிற ஒரு கவலைக்குரிய நிலையை நாம் பார்க்கிறோம் அல்லவா?
ஆம், ஒரு சில ஆசிரியைகள் விதிவிலக்காக பிள்ளைகளுக்கு அந்த கல்வியை போதிப்பதுடனே மேலதிகமாக அந்த குழந்தைகளுடைய அந்த பிள்ளைகளுடைய மாணவ மாணவிகளுடைய நலனை கவனிக்கக்கூடியவர்களாகவும் இருக்கின்றார்கள்.
உதாரணமாக சிலர் எண்ணுவது மார்க்கத்தை போதிப்பது அல்லது இஸ்லாத்தை கற்றுக் கொடுப்பது மௌலவியாக்கள் அல்லது மௌலவிமாருக்கு மாத்திரமுள்ள ஒரு விஷயம் என்று. இது ஒரு தவறான ஒரு கன்செப்ட். உண்மையில் எல்லோருமே அவர்கள் ஒரு குழந்தையை ஒரு நல்ல ஒரு பிரஜையாக உருவாக்குவதற்கு தங்களால் இயன்ற ஆலோசனைகளையும் ஊக்கத்தையும் அவர்களால் வழங்க முடியும். இன்று உதாரணமாக ஒரு கணித பாட ஆசிரியர் என்று வைத்துக்கொள்வோம். அவர் படிப்பிக்கின்ற அந்த நேரத்திலே அவருடைய பாடத்தின் ஊடாக அவர் சில நல்ல பண்புகளை, பழக்க வழக்கங்களை, பண்பாடுகளை அந்த குழந்தைக்கு ஊட்ட முடியும். அவ்வாறு ஊட்டும் பொழுது அந்த குழந்தைகளுடைய மனதிலே பெரிய ஒரு தாக்கத்தை அது உண்டாக்கும். ஒரு மௌலவி ஆசிரியர் கூறுவதை விட ஒரு கணித ஆசிரியர், ஒரு ஆங்கில ஆசிரியர் சில நல்ல பழக்க வழக்கங்களை, மார்க்கத்தோடு உள்ள விஷயங்களை சொல்லும் பொழுது அது கூடுதலான தாக்கம் ஏற்படும் என்பதிலே சந்தேகமில்லை.
ரசூலுல்லாவுடைய மிகவும் ஜீவமரண போராட்டமாக அமைந்த ஒரு பயங்கரமான ஒரு ரசூலுல்லாஹ்வோட வாழ்க்கையில் இடம்பெற்ற நிகழ்வு தான் ஹிஜ்ரத் நிகழ்வு. அந்த ஹிஜ்ரத் நிகழ்வின் போது அஸ்மா பின் அபிபக்கர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எவ்வாறு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பயங்கரமான அந்த பிரயாணத்தில் தன்னுடைய ஒத்துழைப்பை வழங்கினார்கள் என்று பார்க்கிறோம். உண்மையில் உணவு சமைத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சவுர் குகையிலே தங்கியிருக்கும் வேளையில், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களும் தங்கியிருக்கும் வேளையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உதவி செய்த ஒரு ஒரு டீம் இருந்தது. அதில் பலர் இருந்தார்கள். அவர்களுள் அஸ்மா பின் அபிபக்கர் இருந்ததை நாம் பார்க்கிறோம் அல்லவா? அப்போ இது எதை காட்டுகிறது என்றால், பெண்கள் நீங்கள் குறிப்பிட்டது போல இஸ்லாமிய வரையறைகளை பேணிய நிலையில், கட்டுப்பாடுகளை பேணிய நிலையில் எல்லா துறைகளுக்கும் தங்களுடைய பங்களிப்பை செய்யலாம். வெறும் பார்வையாளர்களாக பெண்கள் இருக்காமல் சமூகத்துடைய பங்காளிகளாக, சமூக நலனுக்காக உழைக்கின்ற போராளிகளாக மாற வேண்டிய தேவை இருக்கிறது அல்லவா? அதனைத்தான் நமது வரலாறு நமக்கு சொல்கிறது அல்லவா?
ஆம், நிச்சயமாக இன்று சில தொழில்களை பொறுத்தவரையில் உதாரணமாக ஒரு மொன்டிசூரி ஆசிரியை, ஆரம்ப பள்ளி ஆசிரியை என்பது ஒரு ஆணுக்கு அது பொருத்தமல்லாத ஒரு தொழில். அதே போன்று இன்று தாதியாக கடமையாற்றுவது என்பது ஆணுக்கு விட பெண்ணுக்கு மிக பொருத்தமானது. அத்தோடு இப்படி தாதியாக ஒரு முஸ்லிம் பெண் சேவையாற்றும் பொழுது மற்ற முஸ்லிம் பெண்களை எந்த கூச்சமும் இல்லாமல் அவர்கள் கவனிப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அதே போன்று இன்று விஓஜி என்று சொல்லக்கூடிய அந்த டாக்டர்கள், பெண் மருத்துவர்கள், இவர்களெல்லாம் சமூகத்துக்கு இன்று தேவைப்படுகின்றார்கள். அத்தோடு இதனை ஒரு ஃபரது கிஃபாயா என்று கூட கூறப்படுகின்றது. இந்த நிலையில் இதனை நாங்கள் டார்கெட் பண்ணி இதனை நாங்கள் இலக்காக கொண்டு இத்தகையவர்கள் உருவாக்கப்பட வேண்டும். அதனால்தான் ஒரு முஃமினான அல்லது பெண், ஆணும் பெண்ணும் அவர்கள் ஒருவருக்கொருவர் அவுலியாக்களாக, அதாவது உதவியாளராக, நேசர்களாக இருப்பதைப் போல அவர்கள் நன்மையை ஏவி தீமையை விலக்க வேண்டும் என்று சூரத்து தௌபாவின் எழுபத்தி ஓராவது வசனம் குறிப்பிடுகின்றது. ஆகவே தாவா என்பது, சமூக சேவை என்பது ஆண்களுக்கு மாத்திரம் உள்ளதல்ல, பெண்களுக்கும் உள்ளது என்பதை நாங்கள் இங்கே விளங்கக்கூடியதாக இருக்கின்றது.
எவ்வாறு சமுதாயத்தின் சமபாதியாக சரிபாதியாக இருக்கின்ற பெண்கள் சமூக பணிகளில் மிகவும் உற்சாகமாக பங்கேற்க வேண்டிய தேவையும் அவசியம் இருக்கிறது என்பதனை குர்ஆன் சுன்னாவுடைய ஒளியிலும் வரலாற்று ஒளியிலும் நாங்கள் பார்ப்பதற்கு முயற்சி செய்தோம். உண்மையில் இங்கு தொட்டு காட்டிய விஷயங்களுக்கூடாக பெண்கள் வெறுமனே சமுதாயத்திலே பார்வையாளர்களாக இருக்காமல் அவர்கள் பங்காளிகளாக மாறி தங்களுடைய நிறைவான சமூக பங்களிப்பை செய்வதற்கு இந்த மார்க்கம் ஊக்கமளிக்கிறது, உற்சாகமூட்டுகிறது என்பதை நாம் புரிந்து கொண்டோம். எமது சஹாபி பெண்மணிகளாக இருக்கலாம், தாபீன்களாக இருக்கலாம், தபு தாபீன்களுடைய காலமாக இருக்கலாம், இந்த காலங்களிலெல்லாம் வாழ்ந்த பெண்கள் மிகப்பெரிய சமூக பங்களிப்பை செய்திருக்கிறார்கள். அண்மையிலே ஒரு ஆய்வாளர் இங்கிலாந்திலே இஸ்லாமிய வரலாற்றில் தோன்றிய பெண் அறிஞர்களை பற்றி ஒரு பெரிய ஆய்வு நடத்தினார். அந்த ஆய்வுக்கூடாக அவர் மிக குறைந்த பெண் அறிஞர்களுடைய விவரங்களைத்தான் திரட்டிருந்தார். ஆனால் இதுவரைக்கும் அவர் ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய வரலாற்றில் தோன்றிய பெண் அறிஞர்களுடைய விவரங்களை திரட்டியிருக்கிறார். இப்போது அவருடைய ஆய்வு ஒரு முற்றுப்பெறாத ஆய்வாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக அந்த வகையிலே அந்த பெண்களுடைய அந்த பங்களிப்பை தொடர்ந்து செய்யக்கூடிய பெண் சமுதாயமாக இன்றைய சமுதாயம் மாற வேண்டிய தேவையும் அவசியம் இருக்கிறது. இந்த ஒரு செய்தியை இங்கு நாங்கள் இந்த கலந்துரையாடல் கூடாக உங்களுக்கு தர விரும்புகிறோம். உங்களது திறமையை அறிந்து தகமையை விளங்கி உங்களால் முடியுமான சமூக பங்களிப்பை நீங்கள் நிறைவேற்றுவதற்கு முன்வர வேண்டும். அது காலத்தின் தேவையாகவும் மார்க்க கடமையாகவும் இருக்கிறது என்ற உண்மையையும் புரிந்து கொள்ள வேண்டும். வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.